அனைவருக்கும் வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் நீதிதேவன் மயக்கம் நாடகம். காட்சி பதிமூன்று. இடம் அறமன்றம். இருப்போர் நீதிதேவன், ராவணன், கம்பர், விசுவாமித்திரர். நிலைமை: ராவணன் வாதாடுகிறான். கம்பர் அலட்சியமாக இருப்பது போல பாவனை செய்கிறார். விசுவாமித்திரர் திகைப்புற்று காணப்படுகிறார். இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய தொல்லை நமக்கு வந்து சேர்ந்ததே என்று நீதிதேவன் கவலைப்படுகிறார். ராவணன் விசுவாமித்திரரை பார்த்து, நாடாண்ட மன்னனை காடியாக செய்தீர். அரண்மனையிலே சேடியவர் ஆயிரவர் பணிவிடை செய்ய ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்த அரசியை அடிமை வேலை செய்ய வைத்தீர். மகன் பாம்பு தீண்டி இறந்தான். கடலை காத்து நின்றான் கணவன். செங்கோல் ஏந்திய அவன் கரத்திலே தவசியாரே, பிணங்கள் சரியாக வெந்து கருகினவா என்று கிளறி பார்க்கும் கோல் இருந்தது. பெற்ற மகன் பிணமாக எதிரே, பொற்கொடி போன்ற மனைவி கதறி புரண்டிடும் காட்சி கண்முன்னே. பிணம் சுட சுடலை காசு கேட்கிறான். தன் மகன் பிணமாக தன் மனைவி மாரடித்து அழுகிறாள். மாதவம் புரிந்தவரே, மகரிஷியே, அந்த மன்னன் சுடலை பணம் எங்கே என்று கேட்கிறான். ஐயோ மகனே, பாம்பு அண்டி கடித்தபோது அலறி துடித்தா துடித்திட்டாயோ, பதறி விழுந்திட்டாயோ? சந்திரமதி புலம்பல். யாரடி கள்ளி, இங்கே பிணமது சுடவே வந்தாய்? கேளடி மாதே சேதி, கொடுத்திடு சுடலை காசு. வெட்டியனாகி பேசுகிறான் வேந்தன். சுடலையில் இதைவிட கல்லையும் உருக்க வேறு சோக காட்சி வேண்டுமா? கல்லுருவமல்ல, கலை பல தெரிந்தவரை என்ன செய்தீரதை கண்டு? இரக்கம் இரக்கம் என்று கூறி என்னை இழிவுபடுத்தும் எதுகை மோனை வணிகரே. மகன் பிணமானான், மனைவி மாரடித்து அழுகிறாள். மன்னன் சுடலை காக்கின்றான், பிணத்தை எட்டி உதைக்கிறான். ஏன் இரக்கம் காட்டவில்லை? தபோதனராயிற்றே, நான் தான் அரக்கன். இரக்கம் எனும் ஒரு பொருள் இல்லை. இவருக்கு என்ன குறை? ஏன் இரக்கம் கொள்ளவில்லை? கம்பர் காரணம் விளக்கம் அறியாமல் ராவணன் போகிறான் என்று நீதிதேவனுக்கு எடுத்துக்காட்டும் போக்கில், சத்திய சோதனை என்றோ அச்சம்பவம் மூ உலகும் அறியுமே. முடியுடை வேந்தனாம் ஹரிச்சந்திர பூபதி சத்தியத்தை இழக்க சம்மதிக்காமல் சுடலை காத்ததை சோதனை, சத்திய சோதனை. ராவணன்: ஆமாயா ஆமாம், சத்திய சோதனைதான். ஆனால் இங்கு நான் இரக்கம் ஏன் அந்த சமயத்திலே முனிவரை ஆட்கொள்ளவில்லை என்று கேட்கிறேன். விசுவாமித்திரர்: ஹரிச்சந்திரனை நான் வாட்டி வதைத்தது அவனிடம் விரோதம் கொண்டல்ல. ராவணன்: விசித்திரம் நிரம்பிய வேதனை. காரணமின்றி கஷ்டத்துக்குள்ளாக்கினீர் காவலனை. இதயத்தில் இரக்கத்தை நுழைய விடாமல் வேலை செய்தீர். விசுவாமித்திரர்: ஹரிச்சந்திரன் பொய் பேசாதவன் என்பதை. ராவணன்: தெரியுமையா, இரு தவசிகளுக்குள் சம்வாதம். அதன் பயனாக நீர் ஒரு சபதம் செய்தீர், ஹரிச்சந்திரனை பொய் பேச வைப்பதாக.
விஸ்வாமித்திரர்: ஆமாம், அந்த சபதத்தின் காரணமாகத்தான். ராவணன்: சர்வ ஞானஸ்தராகிய உமக்கு இரக்கமிட வேண்டிய அவசியம் கூட தெரியவில்லை. விஸ்வாமித்திரர்: அதனால் ஹரிச்சந்திரனுடைய பெருமைதானே அவனுக்கு விளங்கிற்று. ராவணன்: அது மட்டுமல்ல, உம்முடைய சிறுமை குணமும் வெளிப்பட்டது. விஸ்வாமித்திரர் கோபம் கொள்கிறார். கோபித்து பயன்? அவ்வளவு மட்டுமல்ல, கம்ப இலக்கணமும் சுவைக்கு உதவாது என்பது விளங்கிற்று. இரக்கம் நீர் கொள்ளவில்லை, உம்மை இவர் அரக்கராக்கவில்லை. இலக்கணம் பொய்யாயிற்று. நேர்மையுடன் இப்போதும் கூறலாம். ஆம், சில சமயங்களில் தேவரும் மூவரும் தபோதனரும் கூட இரக்கம் காட்ட முடியாத நிலை பெறுவதுண்டு என்று. ஆனால் வேதம் அறிந்தவராயிற்றே, அவ்வளவு எளிதிலே உண்மையை உரைக்க மனம் வருமோ? வெட்கமின்றி சொல்கிறீர். நான் ஹரிச்சந்திரனை கொடுமைப்படுத்தியது, அதற்காக இரக்கத்தை மறந்தது அவனுடைய பெருமையை உலகுக்கு அறிவிக்கத்தானே உதவிற்று என்று. நான் ரிஷி அல்ல. ஆகவே நான் ஜானகியின் பெருமையையும் ராவணனின் வீரத்தையும் அனுமனின் பராக்கிரமத்தையும் அண்ணனையும் விட்டோடிய விபீஷணனின் ஆழ்வார் பக்தியையும் உலகுக்கு காட்டவே இரக்கத்தை மறந்தேன் என்று கூறி பசப்பவில்லை. என் பரம்பரை பண்புக்கும் பர்ணசாலை பண்புக்கும் வித்தியாசம் உண்டு. ராவணனை அடக்கி உட்கார வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது போல கம்பர் நீதிதேவனை பார்க்கிறார். மேலும் ராவணன் பேசினால் விஸ்வாமித்திரன் ஏதேனும் விபரீதமாக செய்வார் என்று நீதிதேவனும் பயப்படுகிறார். எனவே அன்றைய விசாரணையை அடுத்த அளவோடு நிறுத்தி கொண்டு அறமன்றத்தை கலைக்கிறார். சபை கலைகிறது. காட்சி முடிகிறது. நன்றி, வணக்கம்.